உறக்கத்திற்கான இசையை பார்ப்போம் ராகத்தை பார்ப்போம் நீலாம்பரி என்ற ராகம் ராகம் நீலாம்பரி ஆரோணம் அவரோணம் सानि पदनि पम रे मा गसा hmm. നീലാമുറി രാഗത്തിൽ അമിത ഒരു പാടൽ എതിയവർ നാരായണതീർത്ത് മടമൊഴിയിൽ എത്തിയ മാധവ eeva krishna yata krishna yata krishna mama, mama, krishna yata krishna yata krishna

സാരസ നീത മാതേവാ നീലമ്പ്രി രൂപ അമിന്നുള്ള ഒരു പഴയ തമിഴ് பருவத்திலே காதலிப்பது பைத்தியம் போல் தோணும் தெரியாதோ தெரியாதோ நோக்கு தெரியாதோ இந்த பருவத்திலே காதலிப்பது பைத்தியம் போல் தோணும் தெரியாதோ தெரியோ நீலாவகத்தில் ஐந்த ஒரு பாடல் சினிமா பாடல் வலது காலை எடுத்து வைத்துவா குணம் இருக்கும் குணமகளே வா தமிழ் கோயில் வாசல் திறந்து வைத்தோம் வாவா மணமகளே மருமகளே வான் வலது காலை எடுத்து வைத்து வா ീലാവധി നഗത്തിൽ അണിഞ്ഞ ഒരു പാടൽ സിനിമാ പാടൽ எல்லாமே என் வீட்டு கேட்டு பார் என் வீட்டு தென்னங்கீற்றை ஒவ்வொன்றாய் கேட்டு பார் என் பெயர் சொல்லுமே என்ன சொல்லுமே அப்படிங்கிறதுல வந்து நீலாம்பரியோட சாயல் இருக்கு என் பெயர் சொல்